அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நபிமார்களின் வரலாறை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வருஷத்தில் நம்ம இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறை பார்த்தோம். இன்னைக்கு பகுதி இரண்டை நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இப்ராஹிம் நபி நபி கோயிலுக்குள்ளே போய் அந்த சிலைகள் எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிட்டாங்க. நொறுக்குனதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே அங்கே ஊர் மக்கள் இதை யார் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு செஞ்சு விசாரிக்கும் போது ஏற்கனவே இப்ராஹிம் நபி ஏற்கனவே சொல்லியிருக்காங்க இல்லையா, சிலைகளை வணங்கக்கூடாது அப்படின்னு, அவங்க தான் இப்படி செஞ்சுருப்பாங்க அப்படின்னு அவர்களை நினைத்து வந்து இப்ராஹிம் நபி அவர்களை வந்து கூப்பிட்டு விசாரிக்கும் போது விசாரிக்கும் போது இப்ராஹிம் நபி சொல்கிறாங்க, நான் இதை செய்யவே இல்லை, யார் செஞ்சாங்களோ அவங்கக்கிட்ட போய் கேளுங்க, ஏன் இந்த ஒரு சிலை இருக்குல்ல, இந்த ஒரு சிலைக்கிட்ட கேட்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிலைகள் எப்படி பேசும் அப்படின்னு கேட்குறாங்க அந்த ஊர் மக்கள். அப்படின்னு சொன்னதான் அவன் வந்து இப்ராஹிம் நபி இதை தான் இரண்டாவது பொய்யா அவங்க சொல்லியிருக்கு. எல்லாம் சொன்ன இப்ராஹிம் நபி அவர்களை வந்து ஊர் மக்கள் வந்து நம்பவே இல்லை. ஆனாலும் இவர் பொய் சொல்கிறாரு அப்படின்னு அடித்து இவங்க நம்ம சிலைகளை வணங்கினதை உடைச்சதுனால உடைச்சதுனால அவரை இப்போ வந்து நெருப்பு குண்டத்தில் போட்டு எரித்து கொன்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்ராஹிம் நபியை ஒரு மூட்டையில் கட்டி ஒரு ஏந்திரம் மே ஏந்திரத்தின் மேலே வச்சாங்க. அங்கு நெருப்பு குண்டம் தயாராக உள்ளது. இதை பார்க்க ஊர் மக்கள் எல்லாரும் அனைவரும் வர்றாங்க. அங்கு தீக்குண்டம் தயாராகினதுக்கப்புறம் அந்த தீக்குண்டத்தில் அதாவது அதாவது அந்த ஏந்திரத்தில் இருந்து அந்த மூட்டை விழுகிற மாதிரி ஏதோ அதாவது நெருப்புக்குள்ளே விழுகிற மாதிரி வந்து தயார் செய்கிறாங்க. இப்ராஹிம் நபி தீக்குண்டத்தில் விழுகும் போ விழுகும்போது அங்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் தலைக்கு வந்து உங்களுக்கு நான் இப்போ என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த நேரத்தில் இப்ராஹிம் நபி நினச்சிருந்தா இந்த தீக்குண்டத்திலிருந்து என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்க முடியும். ஆனால் அவங்க அப்படி கேட்கவில்லை. அல்லாஹு தாலா என் மீது மன திருப்தி அடைந்தால் போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த தீக்குண்டத்தில் இப்ராஹிம் நபி விழுந்துட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே ஆகவில்லை. கொஞ்சம் கூட நெருப்பு அவங்க உடம்பு மேலே படவே இல்லை. சொல்லப்போனால் அந்த நெருப்பு அவங்களுக்கு ரொம்பவும் குளிர்ச்சியாக தான் இருந்தது. அவங்களுக்கு கட்டியிருந்த கை காலில் இருந்த கயிறு மட்டும்தான் எரிஞ்சிருந்தது. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே ஆகவில்லை. நெருப்பு எரிந்து முடிந்த பிறகு இப்ராஹிம் நபி வெளியே வராங்க. இதை பார்த்த மக்கள் அனைவருக்கும் மிகவும் அதிர்ச்சி ஆயிடுச்சு, ஆச்சரியமாக இருந்துச்சு. மக்களால் இது நம்பவே முடியவில்லை. ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இதை கேட்ட அந்த நாட் அந்த நாட்டினுடைய அதிபதி கொடுங்கோல் அரசர், அவன் பெயர் நம்ரூன். அவனிடம் இருக்கும் செல்வம் எல்லாமே அவனே வந்து தானே கடவுள் என்று சொல்லிக் கொள்வான். மேலும் அவனுடைய மக்கள் அனைவரும் அவனை கடவுளாக வணங்குவார்கள். அந்த கொடுங்கோல் மன்னன் இப்ராஹிம் நபியை அழைத்து வரும்படி ஆணையிட்டான். அந்த அரசன் இப்ராஹிம் கிட்ட ஏன் சிலைகளை நீ உடைத்தாய் என்று கேட்டான். அதற்கு இப்ராஹிம் நபி பதிலளித்தார்கள், அந்த சிலைகள் ஒன்றும் தெய்வங்கள் கிடையாது அப்படின்னு. இறைவன் ஒருவன்தான், அல்லாஹு தாலா தான் நமக்கு பிறப்பு இறப்பு எல்லாமே அவன்தான் கொடுத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த கொடுங்கோல் மன்னன் கிட்ட. இதை கேட்ட நம்ருத், என்னாலையும் பிறப்பையும் இறப்பையும் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இரண்டு அடிமைகளை அழைத்து வரும்படி வந்து ஆணையிடுறான். அதுக்கப்புறம் ஒரு அடிமையை கத்தியால் வெட்டும்படி ஆணையிடுறான். அந்த அடிமை வெட்டி கொல்லப்பட்டார். இன்னொரு அடிமையை வெட்டும்படி ஆணையிடுறான். கொஞ்ச நேரத்திலே வெட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறான். உடனே உடனே இப்ராஹிம் நபிக்கிட்ட, நான் சொன்னேனா என்னாலையும் பிறப்பையும் இறப்பையும் கொண்டு வர முடியும்னு சொன்னேன்னா, ஒருத்தனை நான் கொண்டுட்டேன், ஒருத்தனை உயிர் பிச்சை வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறான் அந்த நம் கொடுங்கோல் மன்னன் நம்ரோத். உடனே இப்ராஹிம் நபி சொல்கிறான் சொல்கிறாங்க, சூரியன் மேற்கு பக்கமாக தான் உதிக்கும், உன்னால் கிழக்கு பக்கமாக உதிக்க வைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க இப்ராஹிம் நபி. இதை கேட்ட நம்ருத் வாய் அடைச்சு போயிட்டான். அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபி தொடர்ந்து மக்களை இஸ்லாத்து பக்கம் தொடர்ந்து அழைக்கிறாங்க. இறைவன் அல்லாஹு தாலாவை நம்பும்படி சொல்லி அழைக்கிறாங்க. எவ்வளவோ முயற்சி செய்தார்கள். ஆனால் ஊர் மக்கள் அனைவரும் இடத்துலையும் இரண்டே இரண்டு பேர் மட்டும்தான் இஸ்லாத்தின் பக்கம் வந்தார்கள். அந்த இரண்டு பேரில் ஒரு பெண், அதில் ஒரு பெண்ணின் பெயர் சாரா, ஆண் அதில் அவங்களுடைய பெயர் லூத். சிறிது காலத்துக்கு பிறகும் அவர்களும் இறை தூதர்களாக ஆக்கப்பட்டார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்கள்தான் இவர்கள். இப்ராஹிம் நபியோட அழைப்பை யாரும் ஏற்கவில்லை, ஏற்கப் போவதில்லை அப்படின்னு எண்ணி நம்ம வேறு ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. தன் தந்தையிடம் போய் அழைக்கிறாங்க. ஆனால் அவர்களோட தந்தை மறுத்து விட மறுத்து விடுகிறார்கள். பின்பு இந்த மூன்று பேர் மட்டும் வேறு ஊரை நோக்கி செல்கிறாங்க. முதலில் பாலஸ்தீனம், பின்பு எகிப்து. இந்த பயணத்தில் இப்ராஹிம் நபி அல்லாவை வணங்குதலும் மற்றும் ஏழைகளுக்கு உணவு, இந்த ஏழைகளுக்கு வந்து உதவுதல், நேர்மையான வழியில் இருத்தல், இந்த மாதிரி செய்து கொண்டே அவர்களோட பயணத்தை தொடர்ந்தார்கள்.
அதுக்கப்புறம் அவர்களோடு வந்த பெண்ணை சாரா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார்கள். பின்பு இப்ராஹிம் நபியும் அவர்களுடன் சாரா அம்மையாரும் அவர்களுடன் சேர்ந்து நடந்து கொண்டு போய் கொண்டு இருக்கும்போது அந்த நாட்டின் மன்னன், கொடுங்கோல் மன்னன் இருக்கான்ல, அவங்களோட அடியமை அடிமையாக வேலை செய்கிறவங்கள பார்க்குறாங்க. இந்த இரண்டு பேரும் நம்மளோட ஊருக்கு புதுசாக வந்திருக்காங்க அப்படின்னு போய் சொல்கிறாங்க அந்த மன்னன் கிட்ட. இதை கேட்டு அந்த கொடுங்கோல் மன்னன் இப்ராஹிம் நபியை அழைத்து அழைத்து வரும்படி ஆணையிடுறாங்க. இப்ராஹிம் நபியும் அந்த மன்னனை வந்து சந்திக்கிறாங்க. இப்ராஹிம் நபியிடம் உன்னுடன் வந்த பெண் யார் என்று கேட்டார்கள். அது என்னோட சகோதரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுதான் இப்ராஹிம் நபி அவர்கள் சொன்ன மூன்றாவது பொய். பின்பு வீட்டுக்கு சென்று தன்னுடைய மனைவி சாரா அம்மையா அம்மையாரிடம் அந்த கொடுங்கோல் மன்னன் உங்களை பற்றி என்னிடம் கேட்கும்போது நீங்கள் என்னுடைய சகோதரி என்று கூறிவிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஊரில் நம்ம மட்டும்தான் முஸ்லீம்களாக இருக்கிறோம், நம்மளை ஏதாவது செஞ்சிருவாங்க அப்படின்னு பயத்தில் நான் இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க இப்ராஹிம் நபி. பின்பு சாரா அம்மையாரையும் அந்த கொடுங்கோல் மன்னன் அழைப்பு விடுக்கிறான். சாரா அம்மையாரும் அந்த கொடுங்கோல் மன்னனை போய் சந்திக்கிறாங்க. அந்த கொடுங்கோல் மன்னன் சாரா அம்மையாரை தொட முயற்சி செய்கிறான். அந்த மன்னனோட கை வலிப்பு வந்தது போல் அசையாமல் அப்படியே நின்று விட்டது. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.